அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
மனிதன் வாழ்க்கையில் துயரம் துன்பம் வருது, அது எதனால?
துன்பம் துயரம் இது ரெண்டும் மனிதனுக்கு எப்படி வருது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல கொஞ்சம் மனித வாழ்க்கையில் வாழ்க்கை எப்படி நிகழுதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். உள்ளே இருந்து அந்த மலம் 5 வகையான இயக்கங்களாக வெளில வருது. 5 வகையான இயக்கங்களாக வந்து 5 வகையான பொறிகளை பற்றி நின்று 5 வகையான உறவுகள் சம்மந்தப்பட்டு அனுபவம் நிகழ்ந்து அந்த அனுபவத்தை பயன் தீர்த்து கரைஞ்சி போகுது. மலம் இப்படி தான் கரையுது. இப்படி வரும்பொழுது இந்த மலம் வருது இல்லையா, மலம் வந்து நம்மளோட கரையத்து வரும்பொழுது அவர் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் மலத்தை அனுப்புகிறார். மொத்த நம்ம சொல்லிய மொத்த மலத்தில் ஒரு குறிப்பிட்ட ரொம்ப கம்மியாக, ஏன்னா மொத்த அனுபவங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்கணும். ஒரு நாளைக்கு 1000 அனுபவம் கொஞ்சமாக கரைக்கணும். அந்த அனுபவங்கள் வந்து இயக்கலாக வரும்பொழுது நம்ம புலனை கடந்து பின்னாடி வந்த மலம் இருக்கு இல்லையா, அது அல்லது வந்து ஏற்கனவே நிறைவேறாத இயக்கங்களும் வந்து எல்லை தாண்ட வச்சிருக்கு. அதாவது நமக்கு கொடுத்த சோர்ஸ், இறைவன் கொடுத்த சோர்ஸுக்கு விட்டுட்டு நாமளே இன்னும் சோர்ஸ் தேடுற மாதிரி எல்லை தாண்டி இயங்க வைக்கிறது பார்த்தீங்களா, அதுதான் வந்து அதுக்கு பேர் இயக்க முரண்னு பேர். இயக்க ஒழுங்குன்னா என்னன்னாக்கா, கொடுத்த வளத்தை கொடுத்த சோர்ஸை வச்சுக்கிட்டு கரைக்கிறதுக்கு முயற்சி பண்ணால் அது பேர் இயக்க ஒழுங்குன்னு பேர். மனிதனை தவிர மற்ற எல்லா இயக்கங்களும் இயக்க ஒழுங்கை ஃபாலோ பண்ணுது. தேர் எப்படி இயங்கும்னு நமக்கு தெரியும், மாறுதா மாற்றல, அதுக்கு எடுத்துக்கிற நேரத்தையும் மாற்றாது. அவைகளுக்கு மற்ற இயக்கங்களுக்கு கால அளவையும் செயல்படுற முறையும் வகுத்து கொடுத்தா அதை மாற்றுறதே கிடையாது. ஏன்னா அதுக்கு அதுதான், ஏன்னா அது அதுக்கு ஆய்வுறிவெல்லாம் இல்லை, அதனால அது கண்ட்ரோலே போயிடுது. ஆனால் மனிதனுக்கு மட்டும் மலத்தை எடுத்து கரைக்கிறதுக்கு எடுத்து கழிக்கிறதுக்கான உரிமையெல்லாம் இருக்கு இல்லையா, அதனால என்னன்னா எல்லாம் மொத்த மொத்தையும் இப்பயே கழிச்சிடணும் அப்படின்னாலும் ஆசைப்படுறான். அதனால என்ன செய்யணும், இறைவன் அலாட்மெண்ட்டு குறிப்பிட்ட மலத்துக்கு குறிப்பிட்ட இயக்க ஒழுங்குலேருந்து அதை கரைச்சே போனால் போயிடும். ஆனால் இவன் என்ன செய்யணும், நிறைய கரைக்கணுங்கிறதுனால எல்லை தாண்டி இயங்க ஆரம்பிச்சான். இவன் எல்லை தாண்டி ஆசைப்படும் போது தான் அது இயக்க முரணாக மாறிடுது. இயக்க முரணாக மாறினாக்கா என்ன ஆகும் அப்படின்னாக்கா, இது வந்து தவறு இல்லையா. இயக்க முரண் வந்து இயக்க ஒழுங்குல தான் மனம் நீங்கும். இயக்க முரண்ங்கிறது தவறுங்கிறத நமக்கு சுட்டி காட்டுவதற்காக இறைவன் அனுபவிச்ச ஒரு இன்டிமேஷன் தான் துயரம் துன்பங்கிறது. அறிவில எல்லை மீறினா வருவதற்கு துயரம்னு பேர், அசைவில் எல்லை மீறினா வருவதற்கு துன்பம்னு பேர். துயரம் துன்பம் ரெண்டும் தான். அறிவில் வந்து சிந்திக்க மொட்டாத்தனமாக யோசித்து ஏதோ ஒரு முடிவு பண்ணி முறை இயக்க முறை நம்ம செய்யக்கூடாது செஞ்சிட்டோம்னா, அதுக்கு எல்லை தாண்டி போயிட்டோம்னா அப்போ வருது துயரம். அசைவில் நம்ம வந்து தேவையில்லாத செயலை செஞ்சு எல்லை தாண்டி நம்ம இயல்பை மீறி ஒரு செயலை செஞ்சிட்டோம்னா அதனால் வர துன்பம். அல்ல துன்பமும் துயரமும் நமக்கு எங்கேருந்து வருதுன்னா அறிவின் எல்லை தாண்டுதலால் துயரமும் அசைவின் எல்லை தாண்டுதலால் துன்பமும் வருகிறது. இந்த துன்பமும் துயரம் வரும்போது நமக்கு மனசு உறுத்தும், ஏன்னா வலிக்குது. அது விடுபடுறதுக்கு என்ன செய்யணும்னாக்கா, அந்த துன்பம் துயரம் ஏன் வந்துச்சு, என்ன தப்பு பண்ணி வந்தோம் அப்படின்னு நம்ம யோசிக்க ஆரம்பிச்சோம்னா உள்ளே இருந்து ஒரு குரல் கேட்கும். அதுதான் மனசாட்சியோட குரல். நீ இந்த தப்பு பண்ணது, நீ இப்படி யோசிச்சிருக்க கூடாது, இப்படி யோசிச்சுனாலாம் வந்தது, நீ யோசிக்கும் போதே இந்த மாதிரி யோசிச்சிருக்கணும், உன்னுடைய குழந்தைய பற்றி யோசிக்கணும், அதை பற்றி யோசிக்காம என் பதவியை பற்றி அதை பற்றி யோசிச்சு தான் அப்படி மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு அறிவில் இருக்கிற குற்றத்தை எடுத்து சொல்கிறதும் ஒரு சொல்லும். அசைவில் நீ இந்த உறவை விட்டு நீ விலகி வந்திருக்கணும், தேவையில்லாமல் அவன்கிட்ட போய் நீ கூட போய் போனது தப்பு அப்படின்னு அசைவில் உறவுகளோட சம்மந்தப்படும் போது நாம் செய்த தவறையும் அறிவில் செஞ்ச தவறையும் மனசாட்சி சுட்டி காட்டும். சுட்டி காட்டிய பிறகு நாம் தவறை திருத்திக்கணும். திருத்தி கொண்டு நான் சரியாயிட்டேன்னா இயக்க ஒழுங்கு வந்துடுவேன். இப்போ அந்த துன்பமும் துயரமும் காணா போயிடும். ஆனால் தவறை திருத்தாத வரை துன்பமும் துயரம் நம்ம விட்டு விலகாது. சில பேர் என்ன செய்வாங்க, தவறை நியாயப்படுத்துவாங்க. சில பேர் தவறுக்கு என்ன செய்வாங்க, மாற்று வழி தேடுவாங்க. தவறு வந்துட்டுனா தவறுக்கு தான் காரணம் இல்லை, அவன் தான் காரணம், இவன் தான் காரணம்னு சொல்லுவோம். கல் இடிச்சிருச்சுன்றோம். கல் வந்து இடிக்குமா? நிலையில மோதிக்கிட்டேன்னு சொல்லணும். மோதிக்கிட்டேன்னு சொல்லாமல் நில மோதிடுச்சுன்னு சொல்லுவோம்.
ம்.
ஆனால் நாம் வந்து பிறர் மீது பழி போட்டு குற்ற தவறை திருத்தி கொள்ளாமல் இருப்பதற்காக செய்தது தப்பு. அப்புறம் எஸ்கேப் ஆகுதுனாக்கா ரிலாக்ஸிங் வேற எங்கேயாவது போயிடுறது, ஒரு சினிமாவுக்கு போயிடுறது, அரட்டை அடிக்க போயிடுறது, தண்ணி அடிக்க போயிடுறது. இது மாதிரி அந்த அந்த தவறுடைய துன்பத்தை சந்திக்க முடியாமல் ஒரு மாற்று வழியை தேடுதலோ பிறர் மீது பழியை தேடுதலோ துன்பத்தை நீக்காது. அது தொடர்ந்து உறுத்திக்கிட்டு தான் இருக்கும். ஒரே வழி திருத்திக் கொள்வது மட்டும்தான். நியாயப்படுத்தி விட்டா துன்பம் வந்து மனித மரணத்தை நோக்கி அழைச்சி போயிடும். ஏன்னா மனசாட்சி வேலை செய்யாது. நியாயப்படுத்துறவனுக்கு திருத்த வேண்டிய அவசியம் இருக்காது, திருத்த வேண்டிய அவசியம் இருக்காது, ஐடியா சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா மனசாட்சி வேலை செய்யாது. அதனால் நியாயப்படுத்துவது மிகப்பெரிய குற்றம். திருத்திக் கொள்வதே சரி. திருத்திக் கொள்ள திருத்திக் கொள்ள துன்பமும் துயரமும் தொலைஞ்சு போயிடும்.